இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்ம கடைசியாக பார்த்த பதிவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த நோய்களுக்கு வந்து நாம் எந்த மாதிரியான அறிகுறிகள் மூலமாக கண்டுபிடிக்கலாம், அப்புறம் எப்படி நாம் அதை வந்து சரி பண்ணலாம், அதுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் அப்படின்னு பற்றி சொல்லியிருந்தோம். பெரும்பாலும் வந்து நோய் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அது வந்து இடம், அப்புறம் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, அப்புறம் வந்து நம்ம வளர்க்கக்கூடிய ஆட்டின் வகை, அப்புறம் வந்து ஆண் பெண், அந்த மாதிரி அதனுடைய தன்மைகளை பொறுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நோய் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனால் நாம் வந்து எல்லா நோய்களும் நம்ம ஆட்டுக்கு நாம் வந்து அதை சரி பண்ணி நாம் அதை வந்து எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணிலாம் நம்ம வந்து பார்த்துருக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து சில நோய்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டது மூலமாக நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடுகளை நம்ம வந்து பாதுகாக்கலாம். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆடு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு குறையாம தான் நம்ம வாங்குவோம். அப்படிங்கிறப்போ ஒரு ஆடு இறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அது வந்து நம்மளை மாதிரி வந்து விவசாயிகளை வந்து அது ரொம்பவே பாதிக்கும். காரணம் என்ன அப்படின்னா நம்மளே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம். அந்த மாதிரி கஷ்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஆடு வளர்ப்பு நமக்கு ஏதாவது கை கொடுக்காதா அப்படின்னு நம்ம நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு தொழிலில், விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலில் நாம் இறங்கியிருப்போம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். அதனால் நாம் வந்து இந்த பதிவில் ஆடுகளுக்கு வரக்கூடிய பெரிய நோய்களை பற்றி நாம் பார்ப்போம். அதற்கு நாம் இயற்கையாக என்னென்ன வழிமுறைகளை செய்யலாம், அப்புறம் அதுக்கு நம்ம என்னென்ன ஊசி மருந்து மாத்திரைகளை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம வேகமாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா ஆடுகளுக்கு வரக்கூடிய துள்ளுமாறி நோய், அதாவது என்ட்ரோடெக்சினியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் தான். இது என்ன அப்படின்னா இந்த நோய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்குட்டி நல்லா மேய்ஞ்சிட்டு வரும், ஆனால் வந்து திடீர்னு துள்ளி விழுந்து இறந்து போகும். அப்படிதான் இதுதான் வந்து இந்த நோயினுடைய ஒரு அறிகுறின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த நோயுடைய அறிகுறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிகுறி தெரியும் போதே ஆடு வந்து இறந்து போயிடும். அதனால இந்த நோயை நம்மளால வந்து பெரும்பாலும் வந்து காப்பாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த நோய் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் தான் வரும். அதனால மழை காலங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இடி இன்ஜெக்ஷன், அதாவது என்ட்ரோடெக்சினியாவுடைய இடி இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்க தடுப்பு, அதாவது வேக்சின் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். இந்த வேக்சின் பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய குட்டி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். மழைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இடி இன்ஜெக்ஷன் போடலாம். பால்குடி குட்டிகளுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட வேண்டாம். ஏன் அப்படின்னா தாய்களுக்கு போடும்பொழுது தாய்கிட்ட அது பால் குடிக்கிறதுனால எந்த ஒரு இன்ஜெக்ஷன் வேக்சின் மருந்தாக இருந்தாலும் நாம் வந்து பால்குடி குட்டிகளுக்கு வந்து நாம கொடுக்கக்கூடாது. அடுத்தது வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம ஏரியாவில் வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு சளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சளி வந்துருச்சு அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து அதை தொடர்ந்து எல்லா விதமான நோய்களும் வந்து அந்த சளியை தொடர்ந்து தான் வரும். சளி வருவதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெரிக்வின் டானிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு அது ரொம்ப ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். சளி வரவிடாமல் நல்லா பாதுகாத்துக்கிடும். சளி வந்தாலுமே ஆரம்ப நிலையில இருக்கும்போதுமே நீங்கள் மெரிக்வின் கொடுக்கலாம். இல்லை சளி நல்லா வந்துருச்சு அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து என்ட்ரோஃப்ளக்சின் டானிக் கொடுக்கலாம். என்ட்ரோஃப்ளக்சின் மருந்து, மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கானது, அதை நம்ம வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து பெரும்பாலும் ஆடுகளுக்கு வரக்கூடிய நோயின்னு வந்தீங்கன்னா பிபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்கொல்லி நோய் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வெள்ளாடுகளுக்கு செம்மறி ஆடுகள் ரெண்டுக்குமே வரும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது வாய் பகுதியில் வந்து புண்ணு வரும். அந்த புண்ணு வந்து அப்படியே ஆடு வந்து இறை சாப்பிட விடாமல் நாக்குல எல்லாம் பரவி வாய் முழுவதுமே பரவி அது அப்படியே ஒரு சளி மாதிரி அது வாயிலெல்லாம் ஒட்டி அது பிபிஆர் வந்து ரொம்ப ஒரு தொண்டை வரைக்கும் பாதிச்சு ஆடு எந்த இறையும் சாப்பிடாது, தண்ணி குடிக்காது, வேகமாக வந்து அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி வந்து ஆடு வந்து இறந்து போகும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கும் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மழைக்கு முன்னாடியே பிபிஆர் தடுப்பூசி வந்து நம்ம வந்து ஆடுகளுக்கு கொடுக்கலாம். பெரும்பாலும் வந்து பிபிஆர் நோய் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பனி ஈரத்துல வந்து நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மழை பெஞ்சு நல்லா புல்லு முளைச்சிருக்கும், அதனால காலையில ஒரு 6 மணி 7 மணிக்கு ஆட்டை வந்து அவுத்து விட்டு மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி 6 மணி 7 மணிக்கெல்லாம் நம்ம ஆட்டை மேய்ச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பிபிஆர் நோய் வந்து கண்டிப்பா அந்த ஆடுகளுக்கு வரும், ஆடுகள் வந்து இறந்துரும். அதனால வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பிபிஆர் தடுப்பூசி வந்து ஆடுகளுக்கு வந்து நீங்க வந்து மழை காலம் ஆரம்பிக்க முன்னாடியே வந்து நீங்க கொடுக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம ஆடுகளுக்கு வந்து அம்மை நோயின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை வரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த புற உட்டிகளான பேன், அப்புறம் வந்து இந்த உண்ணி, இந்த மாதிரி இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அரிப்பு மாதிரி ஆரம்பிச்சு அந்த அரிப்புல வந்து அம்மை நோய் இந்த மாதிரி எல்லாமே வரும். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலங்களில் இந்த அம்மை நோய் ஏற்படும். இதற்கு நீங்கள் வந்து ஆடுகளுக்கு சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கொடுத்து நல்ல ஒரு இணல்ல அதை வந்து நீங்கள் பாதுகாக்கும் பொழுது இந்த அம்மை நோய் வராமல் நீங்கள் வந்து பாதுகாக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து வரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடுனால தான் எல்லா நோயுமே வரும். அப்போ நீங்கள் வந்து ஆடுக்கு எந்த ஒரு சத்து குறைபாடும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். என்ன என்ன சத்து குறைபாடுலாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இரத்த சோகை நோய், அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி, அப்புறம் வந்து ஆடுகளுக்கு வந்து கால்சியம் குறைபாடு, முடி உதிர்தல், இது எல்லாமே வரும். இது எல்லாத்தையும் நாம வந்து எப்போ தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆடுக்கு முறையான குடற்புழு நீக்கம் செய்யும் பொழுது ஆடுகளுக்கு அதனுடைய சத்து எதையும் குடற்புழுக்கள் வந்து உரியாது, அதுக்கு ஊட்டச்சத்து நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உண்ணி பேன் எல்லாத்தையுமே நாம வந்து நல்லா அப்புறப்படுத்துறோம் அப்படின்னா இந்த உண்ணி பேன் எல்லாமே ரத்தத்தை குடிச்சு வளரக்கூடியது. இதை எல்லாத்தையும் நம்ம அகற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கு இரத்த சோகை நோய் வந்து வராது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து நல்ல சத்தான கால்சியம் நிறைந்த உணவு, அதாவது கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தீவனம் கூட கொஞ்சம் நாம வந்து அடர் தீவனம், அப்புறம் வந்து கலப்பு தீவனங்களை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். இப்படி கொடுக்கும் பொழுதுதான் அதற்கு வந்து நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வராது. அடுத்து வந்து நம்ம நிறைய நோய்கள் இருக்கு, நம்ம இன்னும் சொல்லிட்டே போகலாம். அதாவது நீல நாக்கு நோய் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து டெட்டனஸ், அப்புறம் வந்து ஆட்டுக்கு இப்படி நிறைய நோய்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்து குறைபாடுனால தான் நமக்கு வந்து ஆடுகளுக்கு வரும். அதே மாதிரி எல்லா நோய்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து பரவும். வந்து பெரும்பாலும் வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த நோய் தான் வந்து பரவும், இந்த நோய் வந்து பரவாது அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா நோயுமே வந்து பரவும். பரவுறதுனால தான் அது வந்து நோய். அது வந்து ஒரு ஆட்டுல இருந்து இன்னொரு ஆட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பரவிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா கழிச்சல். இந்த கழிச்சல் வந்து எதுக்கு ஆட்டுக்கு வரும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கலாம், அல்லது அது சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பொருளை சாப்பிட்ருக்கலாம். அதனால தான் வந்து கழிச்சல் வரும். ஒன்று அதிகப்படியாக அந்த உணவை சாப்பிட்ருக்கலாம். இந்த கழிச்சல் வந்துருச்சு அப்படின்னா அந்த கழிச்சலை நம்ம உடனே வந்து செரிமானத்தை சரி பண்ணணும். அதற்கு நம்ம வந்து சோடா உப்பு அல்லது வந்து ஏதாவது ஒரு செரிமான தகுந்த ஏதாவது ஒரு கேஸ் இருக்கக்கூடிய ஒரு குளிர்பானத்தை நாம் வந்து கொடுக்கலாம். கழிச்சல் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய வயிற்றில் வந்து எந்த ஒரு புண்ணும் ஏற்படாமல் சீக்கிரமாக வந்து கழிச்சல் சரியாகி ஆடு வந்து நல்ல நிலைமைக்கு வரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஏன் அப்படின்னா வந்து வேகமாக வந்து நிறைய விஷயத்த உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம வந்து இன்னும் ஒவ்வொரு நோய்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். இது நான் சொல்லக்கூடிய இது எல்லாமே என்னுடைய பண்ணையில் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது ஒவ்வொரு பண்ணைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்த மாதிரி கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன விஷயங்கள் 100% சரி அப்படின்னு நான் வந்து இங்கே எதையும் சொல்ல வரல. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை எல்லாருக்குமே சொல்லுங்கள். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.